அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷன் சார்பாக ஒவ்வொரு மாதமும் மாதாந்திர கருத்தரங்கம் திருச்செங்கோடு ஆயிர விஷய மண்டபத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்று வருகிறது. இந்த மாதமும் ஜோதிட ஜாம்பவான்கள் கலந்து கொண்டு வெவ்வேறு தலைப்புகளில் சொற்பொழிவாற்ற இருக்காங்க. இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்ளக்கூடிய ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட மாணவர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், தொழில்முறை ஜோதிடர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் நூத்தி எட்டு கோல்டன் ரூல்ஸ் இலவசமாக கொடுக்க போறோம். அதே மாதிரி தொடர்ச்சியாக கருத்தரங்கம் வரவங்களுக்கு மூன்று ஜோதிட புத்தகங்கள் இலவசமாக கொடுத்துட்டு இருக்கோம். நம்முடைய பிரபஞ்ச குழுல கலந்துக்கிட்டாலே அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கு. நிறைய பேர் நம்முடைய மீட்டிங்ல வந்து அதை ஃபீட்பேக்காக சொல்லியிருக்காங்க. நீங்களும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வரக்கூடிய சனிக்கிழமை அன்று நடக்கக்கூடிய இந்த கருத்தரங்களை கலந்து கொண்டு பயன்பெறுவதற்கு ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் சார்பாக நாங்கள் அனைவரும் உங்களை வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.